திருமணம் ஆகாதவர்கள் திங்கட்கிழமை அன்று இந்த வயலூரில் தங்கி வயலூர் பெருமானை செவ்வரளி பூவினால் மாலை சாற்றி இறைவனை வழிபாடு செய்தால் நிச்சயமாக அவர்களுக்கு திருமணம் கைகூடிவிடும். எந்த துஷ்ட தேவதைகள் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஜேஷ்டா தேவியானவள் இங்கு நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு இங்கு வீற்றிருக்கிறார். அவளை வழிபாடு செய்தால் எவ்வளோ பெரிய காரியங்களும் சித்தியாகும். பல கடன் பிரச்சனைகள், வரக்கூடிய பணம் வராமல் இருந்தால், ஜாதக தோஷத்தின் கட்டத்தினால் ராகு கேது பரிகாரத்தை பிரச்சனைகள் இருந்தால் இத்தலத்தில் வந்து தவிடு கொடுத்து வாங்குதல் என்று தத்து பரிகாரம் என்று சொல்லக்கூடிய அந்த பரிகாரமானது இந்த சேத்திரத்தில் அதிகமாக உண்டு. அந்த பரிகாரங்களை செய்தால் ஜாதகத்தில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் அதனை நீக்கி இந்த முருகப்பெருமான் அவர்களுக்கு பல நலன்களை செய்வார். பார்வதிபதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவா திருச்சிற்றம்பலம். இத்தலத்தில் திருமணம் ஆகாதவர்கள் திங்கட்கிழமை அன்று இந்த வயலூரில் தங்கி வயலூர் பெருமானை செவ்வரளி பூவினால் மாலை சாற்றி இறைவனை வழிபாடு செய்தால் நிச்சயமாக அவர்களுக்கு திருமணம் கைகூடிவிடும். அதனைத் தொடர்ந்து பார்த்தால் சிவபெருமானையும் உமாதேவியார் என்று சொல்லக்கூடிய ஆதிநாயகி அம்பாளையும் தரிசனம் செய்து பரிவார தெய்வங்களான திருஞான சம்பந்த, திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசக பெருமான் இவர்களை வணங்கி ஜேஷ்டாதேவி என்று சொல்லக்கூடிய அம்பாளானது எங்கும் பார்க்க முடியாத அம்பாள் ஜேஷ்டாதேவி ஆனவள் இங்கு இறைவனை வழிபாடு செய்வது போல் இங்கு அமர்ந்திருக்கிறார். அந்த அம்பாளையும் வழிபாடு செய்தால் எந்த துஷ்ட தேவதைகள் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஜேஷ்டாதேவியானவள் இங்கு நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு அம்பாளானவள் இங்கு வீற்றிருக்கிறார். அவளை வழிபாடு செய்தால் எவ்வளோ பெரிய காரியங்களும் சித்தியாகும். அதனைத் தொடர்ந்து பல கடன் பிரச்சனைகள், வரக்கூடிய பணம் வராமல் இருந்தால், ஜாதக தோஷத்தின் கட்டத்தினால் ராகு கேது பரிகாரத்தை பிரச்சனைகள் இருந்தால் இத்தலத்தில் வந்து தவிடு கொடுத்து வாங்குதல் என்று தத்து பரிகாரம் என்று சொல்லக்கூடிய அந்த பரிகாரமானது இந்த சேத்திரத்தில் அதிகமாக உண்டு.
சனி ஞாயிறில் ஞாயிற்றுக்கிழமை வந்தால் இத்தலத்தில் அந்த பரிகாரமானது நிறைய செய்பவர்கள் அதிகம். அந்த பரிகாரங்களை செய்தால் பல ஜாதகத்தில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் அதனை நீக்கி இந்த முருகப்பெருமான் அவர்களுக்கு பல நலன்களை செய்வார். அதனைத் தொடர்ந்து இங்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்து இங்கு வன்னிமரம் தலவிருட்சமானது இத்தலத்திற்கு உண்டான சிறப்பான தலவிருட்சம் வன்னிமரம் என்று இங்கு உள்ளது. அதனை 6 வலமாக சுற்றி வந்து 6 விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் பல நன்மைகள் அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் இனிதே நடைபெறும். நமது வயலூர் ஆதிக்குமார வயலூரின் உடைய வரலாறானது இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். 16ஆம் நூற்றாண்டில் திரு அண்ணாமலையில் அருணகிரிநாத பெருமான் உதித்து முருகப்பெருமான் குமார வயலூர் வருக என்று கனவில் தோன்றி உரைக்கிறார். அப்பொழுது அங்கிருந்து ஆதிக்குமார வயலூரை தேடி அருணகிரிநாத பெருமான் வருகிறார். அதற்கு முன்பாக இத்தலத்தில் சிறப்பு என்னவென்றால், சோழர்கள் காலத்தில் சோழ மன்னன் சுற்றி பார்க்க, வயல் சூழ்ந்த காடுகளை சுற்றி பார்க்க வர வேண்டும் என்று நினைக்கிறார். அப்பொழுது உறையூரில் இருந்து வயலூர் வந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவருக்கு தாகம் அதிகமாக இருக்கிறது. அப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்து பார்க்கிறார். கரும்பு தோட்டம் இங்கு அதிகமாக உள்ளது. அப்பொழுது சோழ மன்னன் 3 கிளைகள் உள்ள கரும்பை வெட்டுகிறார். அப்பொழுது இரத்தம் வருகிறது. அந்த மன சஞ்சலத்தோடு இங்கிருந்து கிளம்புகிறார். இரவு தங்கி தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அவர் மனதில் பெரிய சஞ்சலமானது உருவாகி கொண்டே இருக்கிறது. கரும்பில் எப்படி பிளட்டு வரும் என்று நினைக்கிறார். அப்பொழுது இங்குள்ள ஆதிநாதர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் ஆனவர் மன்னனுடைய கனவில் தோன்றி பூமி அடியில் இருக்கிறேன் என்று அவருடைய கனவில் சொல்கிறார். பூமியிலிருந்து என்னை எடுத்து பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று மன்னரிடம் ஆணையிடுகிறார். அப்பொழுது மறுநாளே இந்த ஆலயத்திற்கு வந்து பூமி அடியில் உள்ள லிங்கத்தை எடுத்து ஆதிநாதரை பிரதிஷ்டை செய்து ஆதிநாயகி என்ற அம்பாளையும் இங்கே பிரதிஷ்டை செய்கிறார். கும்பாபிஷேகம் சிறப்பாக செய்த பொழுது நடராஜ பெருமான் இந்த தலத்தில் சதுர தாண்டவமாக சோழ மன்னனுக்கு காட்சி கொடுக்கிறார். சதுர தாண்டவம் என்று சொல்ல போனால் பரதத்தில் முதல் தாண்டவமானது சதுர தாண்டவம். அந்த தாண்டவத்தில் முயலகன் என்ற காலன் அரக்கன் இருக்க மாட்டார். அதுபோல் 3 தலங்களில் உள்ளது. அந்த தலத்தில் இங்கு முதல் தலமாக விளங்கக்கூடிய ஆதிக்குமார வயலூர். சூரிய பெருமான் நவகிரகங்களில் சூரியன் நடு மையத்தில் இருப்பார். இங்கு தம்பதியினரோடு இருப்பார். அப்பொழுது சூரியன் இங்கு வந்து எல்லா இடங்களிலும் கிழக்க பார்த்து இருப்பார். இங்கு மேற்கு நோக்கி ஆதிநாதரை வழிபாடு செய்தார் போல் இருப்பார். அக்னி தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய தீர்த்த குளத்தை உருவாக்கி ஆதிநாதரை வழிபாடு செய்ததால் ஆதிநாதரை நோக்கி சூரியன் மேற்கு நோக்கி இருப்பார். குறிப்பிட்ட காலம் கழித்து அருணகிரிநாத பெருமானை வரவழைக்கிறார் முருகப்பெருமான். இங்கு வந்து செல்லும் பொழுது முருகப்பெருமானை காணவில்லையே என்று இங்குள்ள விநாயகப் பெருமான் பொய்யா கணபதி என்ற விநாயகர் இங்கு உள்ளார். பொய்யா கணபதி என்று சொல்ல போனால் உளிப்படா கணபதி என்று பெயர். அப்பேரியப்பட்ட விநாயகர், முக்கியமான விநாயகர் இத்தலத்தில் வீற்றிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பார்க்கும் பொழுது பார்த்தால் முருகப்பெருமான் எங்கு இருக்கிறார் என்று அருணகிரிநாதர் கேட்கிறார். முருகப்பெருமான் கல்யாண காட்சியுடன் இங்கு அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுக்கிறார். அருணகிரிநாதர் இத்தலத்தில் வரும் பொழுது விநாயகப் பெருமானை தரிசனம் செய்தாலும் தமிழ் பாடல் பாடுங்க அப்படி என்று சொல்கிறார். அப்பொழுது முதல் முதலில் திருப்புகழில் பாடல் பெற்ற தலமானது இத்தலத்தில் இருந்து உருவாகுகிறது. அப்பொழுது கைத்தல நிறைகனி பக்கரவி சித்திரமணி என்ற பாடலுடன் விநாயகப் பெருமானிடம் ஆரம்பிக்கிறார். அதனைத் தொடர்ந்து அருணகிரிநாத பெருமான் இத்தலத்தில் பல ஆண்டுகள் இருந்து முருகப்பெருமானை வணங்குகிறார். இத்தலத்தில் 19 திருப்புகழ் இத்தலத்திற்கு மட்டும் சிறப்பு உடைய திருப்புகழை பாடி மகிழ்வித்திருக்கிறார். முருகப்பெருமான் மனம் மகிழ்கிறார். 92 திருப்புகழில் வயலூரா வயலூரா என்று நினைத்து 92 திருப்புகழில் வயலூர் பெருமானை கூப்பிடுகிறார். அதை எடுத்துக்கொண்டால் திருப்பரங்குன்றத்தில் வயலூரா என்று சொல்கிறார். பழனி ஆண்டவரிடம் போய் ராஜகம்பீர நாடாளு நாயகா வயலூரா அப்படின்னு முருகப்பெருமான் இங்குள்ள முருகப்பெருமானை சிறப்பாக ராஜா என்று சொல்கிறார். அப்பேரியப்பட்ட இத்தலத்திற்கு உண்டான திருப்புகழானது எங்கேயும் இல்லாத திருப்புகழ் இந்த சேத்திரத்தில் இது சிறப்பான திருப்புகழானது. இதனைத் தொடர்ந்து அருணகிரிநாத பெருமானை விராலிமலை வா என்று முருகப்பெருமான் கனவில் தோன்றி சொல்கிறார். அதற்கு உதாரணமாக தாமரையின் மட்டு வாசமலரொத்த தாளினை நினைப்பு அடியேனை தாதவில் கடுக்கை நாகமகிழ் கற்ப தாரு என மெத்தி விராலி மாமலை நிற்ப, அந்த விராலி மாமலை வந்துவிடு என்று சொல்லும் பொழுது அருணகிரிநாத பெருமான் விராலிமலை சென்று இந்த தாமரையின் மட்டு என்ற திருப்புகழை பாடியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து பல தலங்களிலும் அருணகிரிநாத பெருமான் முருகப்பெருமானை வழிபாடு செய்து முருகப்பெருமானை நினைத்து உள்ளம் உருகி மனமாற பல திருப்புகழை பாடியிருக்கிறார். வர வேண்டும் என்றால் திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஜங்ஷன் என்று பேருந்து நிலையத்தில் இருந்து 14 கிலோமீட்டர், அதாவது உறையூர் செல்லக்கூடிய பேருந்தில் ஏறி பெரிய ஹாஸ்பிட்டல் அங்கு இறங்கி வயலூருக்கு வந்துவிடலாம். இல்லை என்றால் சத்திரம் பேருந்து என்று சொல்லக்கூடிய பேருந்தில் இறங்கி வயலூர் வருவதற்கு பல பேருந்துகள் இங்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. காமன் நேரத்துக்கு ஒரு பேருந்து இங்கு உள்ளது. நடை திறப்பு, கோவிலினுடைய நடை திறப்பானது காலையில் 6 மணியிலிருந்து 1 மணி அளவில் திறந்திருக்கும். மாலை 3:30 இருந்து 9 மணி வரை திறந்திருக்கும். அதனைத் தொடர்ந்து கிருத்திகை, மாதந்தோறும் கிருத்திகை அன்று காலையில் 5 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் திறந்து வழிபாடு நடந்து கொண்டே இருக்கும். கிருத்திகை அன்னைக்கு இறைவனை வழிபாடு செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், வாரியார் சுவாமிகள் பல தலங்களை வழிபாடு செய்தார். ஆனால் இந்த குமார வயலூரில் வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்து வெள்ளி கவசம் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு வெள்ளி கவசம் அணிவித்து 25 ரூபாய் 50 பைசா அப்பொழுது அவர் வரும்பொழுது கட்டணம், அந்த கட்டணம் கட்டி சார்த்திவிட்டு சென்று விடுகிறார். மனம் குளிர அவர் இறைவனை வழிபாடு செய்து சென்று விடுகிறார். அப்பொழுது இங்கு நிர்வாகத்தில் உள்ள அதிகாரியிடம் முருகப்பெருமானை கனவில் தோன்றி, இந்த பணத்தை வைத்து உன்னால் கோவில் கட்ட முடியாது, வாரியாரை பார்த்து அவரை வரவழைத்து இத்திருக்கோவிலை புதுப்பிக்குமாறு சொல்லி அவரை வரவழைக்க வேண்டும் என்று அவர் கனவில் தோன்றி சொல்லுகிறார். அவர் மறுநாளே முருகப்பெருமானை தேடி வந்து முருகப்பெருமானிடம் உத்தரவோடு பல தலங்களிலும் திருப்புகழ் பல கதைகள் இறைவனின் புகழை பாடி பரவி மக்களிடம் கொடுக்கக்கூடிய வருமானத்தை வைத்து இத்திருக்கோவிலை கும்பாபிஷேகம் சிறப்பாக செய்தார். இத்தலம் குறைந்தது 1500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அப்பேற்பட்ட தலமானது. இத்தலத்தில் வந்து இறைவனை வழிபாடு செய்து போனால் கூட பல நன்மைகள் நம்மளுக்கு கண்டிப்பாக இறைவன் நம்மளுக்கு கொடுப்பார். இது நிச்சயமாக உண்மை. திருச்சிற்றம்பலம்.
என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடே, என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால்.